அன்பர்களே, இன்று சம்பக சஷ்டியின் மூன்றாம் நாள் செங்காநத்தம் மலை காலபைரவர் கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் வேலூர் மாவட்டம் ரெங்காபுரத்தை அடுத்துள்ள செங்காநத்தம் மலையில் இயற்கை சூழலில் அமைந்துள்ளது. ஐநூறு வருட பழமை வாய்ந்த திருக்கோவில். முற்காலத்தில் நிலத்தை செம்மைப்படுத்தும் போது சுயம்புவாக கிடைத்த மூர்த்தியே இந்த பைரவர். அப்போது விஜயநகர பேரரசரின் சந்திரகிரி மண்டலத்தில் ஒரு பகுதி வேலூர், அதன் வடகிழக்கே திருப்பதி. அந்த ஏழுமலையானை நோக்கி இருக்கும் வகையில் செங்காநத்தம் காலபைரவர் சிலையை நிறுவியவர் விஜயநகர பேரரச மன்னர்கள். காலபைரவர் செங்காநத்தம் ரெங்காபுரம் கிராமத்தில் காவல் தெய்வமாக இருக்கிறார். காலபைரவரும் அவர் வாகனம் நாயும் வெட்ட வெளியிலும் வெயிலிலும் மழையிலும் நனைந்தபடி கம்பீரத்துடன் காட்சியளிக்கிறது. இந்த பைரவர் சிலைக்கு பின்னால் அழிஞ்சில் மரம் உருவாகி பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கிறது. மரத்தின் அடியில் பத்து கைகளோடு மூன்றரை அடி உயரத்தில் அருள் பாலிக்கிறார் பைரவர். அத்துடன் தனது வாகனமான நாய்களுடன் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். முதலில் காலபைரவர் சிலையில் ஒரு கண் மூடிய நிலையில் இருந்துள்ளது. இதை ஒரு சிற்பியை வைத்து சரி செய்த போது திடீரென அவர் மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அவரது குடும்பத்தினர் காலபைரவர் கோவிலுக்கு அடிக்கடி வந்து அபிஷேக அலங்காரம் செய்து வழிபடுவார். அதைத் தொடர்ந்து சிற்பி பழைய நிலைக்கு திரும்பினார். ஒரு செல்வந்தர் தன்னுடைய மூன்று மகள்களுக்கும் திருமணமாகாமல் வயது ஏறிக்கொண்டே வந்தது. அதனால் அவர் வருந்தினார். அவரது கனவில் காலபைரவர் தோன்றி பின்னர் அந்த பக்தர் கோவிலுக்கு தினசரி வந்து காலபைரவரை வேண்டி தீபம் ஏற்றி வழிபட்டதை தொடர்ந்து ஒரே மாதத்தில் மூன்று மகள்களுக்கும் நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடைபெற்றது. ஒவ்வொரு மகள் திருமணத்தின் போதும் ஆடு பலியிட்டு நேர்த்திக்கடன் செய்திருக்கிறார் அவர். இங்கு இயற்கையாகவே மண்ணிலிருந்து தோன்றிய திருநீறு சாம்பல் நிறத்தில் மணமாகவும் சுவையாகவும் கிடைப்பது தனி சிறப்பாகும். பைரவரை தரிசிக்கும் பக்தர்கள் இந்த இயற்கை திருநீரை நெற்றியில் பூசுவதோடு வீட்டு பூஜை அறையிலும் கொண்டு வந்து வைக்கிறார்கள். செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி நாட்களில் அபிஷேகம் செய்து பல்வேறு நறுமண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. சித்திரை திருநாளில் கோவில்களில் திருவிழாக்கள் பிரம்மாண்டமாக நடக்கிறது. பெண்கள் பொங்கலிட்டும் வீட்டிலிருந்து நேர்த்திக்கடனாக நைவேத்தியம் செய்தியும் படைக்கின்றனர். சனிக்கிழமையன்று கால பைரவரை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். செவ்வாய்க்கிழமையில் வரும் அஷ்டமி மிகவும் சிறப்பானது. திருமணப்பேறு வேண்டியும் மகப்பேறு வேண்டியும் பணக்கஷ்டம் நீங்கவும் இங்கு வழிபாடு செய்கிறார்கள். கால பைரவருக்கு பூஜை செய்யும் போது மணி ஓசை கேட்டு எங்கிருந்தோ வரும் நாய்கள் வடக்கு நோக்கி வரிசையாக அமர்ந்து பக்தர்களோடு அமர்ந்து வழிபடுகின்றன. மணி ஓசை நின்றவுடன் நாய்கள் வந்த வழியே சென்றுவிடும். இது இங்கு நடைபெறும் அதிசய நிகழ்வாகும். சகல செல்வங்களும் அருளும் செங்காநத்தம் மலை காலபைரவரை வழிபடுவோம், வளம் பெறுவோமாக. ஓம் பைரவாய நமஹா.